வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை தேவாலயத்தில் திருநீற்று புதன் தவக்காலம் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை கத்தோலிக்க கிறிஸ்தவ தேவாலயத்தில் திருநீற்று புதனை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். வேலூர் மறை மாவட்டம் கத்தோலிக்க கிறிஸ்தவ தேவாலயங்களில் தனி சிறப்பு பெற்ற சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை தேவாலயத்தில் இறைவன் இயேசு சிலுவையில் அறைந்ததை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்கள் நாற்பது நாட்கள் அன்ன ஆகாரம் இன்றி விரதம் இருந்து தங்கள் விரதத்தை ஈஸ்டர் திருநாளில் முடிக்கின்றனர். திரளான கிறிஸ்தவர்கள் கடந்த ஆண்டு குருத்தோலை ஞாயிறு அன்று தென்னை ஓலையால் வேயப்பட்ட சிலுவையை பத்திரப்படுத்தி அதனை இன்று கொண்டு வந்து தேவாலயத்தில் எரித்து சாம்பலாக்கி திருநீற்று புதனை தொடங்குகின்றனர். திருநீற்று புதன் முன்னிட்டு சிறப்பு திருப்பலி பங்குத்தந்தை விக்டர் இன்பராஜ் தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கிறிஸ்தவர்களுக்கு குருத்தோலையால் சாம்பலாக்கப்பட்ட திருநீற்றை பங்குத்தந்தை விக்டர் இன்பராஜ் சிலுவை அடையாளத்தை கிறிஸ்தவர்களின் நெற்றியில் வரைந்தார். நிகழ்ச்சியில் சேத்துப்பட்டு லூர்து நகர், நிர்மலா நகர், மோரக்கனியனூர், நந்தியம்பாடி, மருத்துவம்பாடி மற்றும் கிளை பங்குகளில் இருந்து திரளான கிறிஸ்தவர்கள் சிறப்பு திருப்பலியில் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.